ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து கிழங்கு பிடுங்கி விற்க போகிறோம். ஸோ எவ்வளோ கிழங்கு கிடக்குன்னு பாருங்கள். எப்படி எப்படி கிழங்குலாம் நாங்கள் வந்து விற்க போகிறோம்னு சொல்லி பாருங்கள்.
இந்தா இந்தாமே
எவ்வளோ விற்கும் அப்படிங்கிற முத கொண்டு இதில் சொல்கிறேன்.
இந்தா
எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிழங்கு நல்லா நல்லா பருசாக இருக்குதுல்ல.
இந்தா
இங்கிட்டு வந்து எடுத்தாங்க, இங்கிட்டு வாங்க, அப்படி இங்கிட்டு வாங்க தாங்க, இப்படி வாங்க. ம் ஆமாம், இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கே வா, இங்கே உட்காரு, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து உட்காரு. ஆ அப்படி உட்காந்து இது பண்ணுங்க, சரியா? நம்ம அஞ்சு அஞ்சு கிழங்கா எண்ணணும், சரியா? நல்லா பரும்பரு கிழங்கு எல்லாமே. ம் எல்லாமே நல்லா பரும்பு கிழங்கு தான். அஞ்சு ஃபஸ்ட்டு இது. ம் ஏறு ஏறு, அப்படியே அஞ்சு அஞ்சு கிழங்கு அம்மாட்ட எடுங்க. ம் அம்மாட்ட அஞ்சு அஞ்சு கிழங்கா எடுத்தாங்க தங்கம். இத்தனை வருஷமாக நாங்கள் வந்து கிழங்குலாம் போட்டு விற்றது கிடையாது. அம்மா வீட்டில் இருக்கும்போது தான் விற்றுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் இப்போ தான் நாங்கள் வீட்டில் கிழங்கு விற்க போகிறோம்.
எல்லாமே நீ வச்சுக்க.
ஆ சரி, அது எல்லாத்தையும் இங்கே எடுத்து போடு, அம்மாட்ட எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க. ம் ம் பதினஞ்சு நூறு கிழங்கு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நூற்றி அஞ்சா வைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட் டைமில். பாப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து கிழங்கு எடுத்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் மடியிலேயே படுத்து தூக்கம் வருதுமா அப்படின்னு சொல்லி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லி நானும் சரி ஒரு அஞ்சு அஞ்சு கிழங்கா என்ன என்ன ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா தான் எனக்கு இப்படி அஞ்சு அஞ்சு கிழங்கா எண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் விற்க போகிறேங்கிட்டு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா குளிச்சிட்டாங்க. ஏன்னா கிழங்கு பிடுங்கி மண்ணாக உடம்பு ஃபுல்லாக இருந்துச்சு. இதோட நான் நிற்கலை அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மண்ணில் உள்ளது வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து செட் ஆகாது அந்த மண் அரிப்பு வந்து. அதனால் அவங்க உடனே போய் குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆல்ரெடி ஐம்பது கிழங்கு பாப்பா வச்சுக்கிட்டே எடுத்து வச்சாச்சு. முன்னக்கூடியே அங்கே ஒரு ஐம்பது கிழங்கு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த நான் நூறு கிழங்கோட நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கிழங்கு வச்சுருவோமா? நூற்றி அஞ்சு கிழங்கா? ம் பத்து கிழங்கா வச்சுருவோமா? ஆ அப்படின்னா உங்கள் வாய்ஸை சொல்லுங்கள். எப்படி என்ன எவ்வளோ வைக்கலாம் சொல்லுங்கள்.
வை வை சும்மா தானே ஒரு பத்து பழம் வைக்க விடு போயிட்டு.
அப்போ ஒரு நாலஞ்சு பிஞ்சு கிழங்கும் சேர்த்து வச்சுருவோமா?
ஆமாம், அந்த இந்த இடங்கள இந்த இடங்கள ஒரு பத்து ஒரு அஞ்சாறு தூக்கணும்.
ஆ மற்றதெல்லாம் அண்ணியலுக்கு நம்ம இது பண்ணிடுவோம் என்ன, சரியா? பிஞ்சு கிழங்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கே செம்மையாக இருக்கும். இது வந்து பச்சை கிழங்கு தான், அவிக்கலாம் செய்யலை. ஸோ பச்சையாக தான் நம்ம வந்து ஒரு நூறு கிழங்கு வந்து அவங்க வந்து ரொம்பலாம் ரேட் வந்து ஹையாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இந்த டயத்தில் வெறும் நானூறுபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்களும் என்ன ரேட்டுக்கு கேட்குறாங்களோ அதுக்கு ஏதாவது குறைச்சி வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து இப்போ நூறு கிழங்கு விற்கிறதுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் விற்க போகிறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வருஷமாக இந்த வருஷம் தான் நான் அதுவும் விற்கவே போகிறோம். என்ன பாப்பா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா நூறு கிழங்கு கெட்டி வச்சுட்டேன். ஸோ மீதம் இந்த கிழங்கு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட இந்த உழைப்புக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷமாவது பனங்கிழங்கு நல்லா விற்றுருவோன்னு சொல்லி ஸோ நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை.